இந்திய மக்களுடைய வரிப்பணம் பத்தாயிரம் கோடி ரூபாயை விழுங்கி ஏப்பம் விட்டிருக்கிறது மோடி அரசாங்கம். இந்திய தலைமை கணக்கு தணிக்கை குழு இந்த ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறது. இப்படி மகா ஊழல் எப்படி நடத்தப்பட்டது, இதனுடைய பின்னணியில் யார் யார் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினான்காவது வருஷம் மோடி பதவியேற்ற பிறகு இந்தியாவை ஒரு சொர்க்கபுரியாக மாற்றப்போவதாக அவர்கள் வாக்குறுதிகளை எல்லாம் தந்தாங்க. ஆனால் தொடர்ந்து இவர்கள் வாயினால வடச்சுடக்கூடிய வேலையை மட்டும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தினுடைய பின்னணியை நாம் அலசி பார்த்தால் அதுல மகா ஊழல்கள் ஒளிந்திருக்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு பாஜக அரசு, ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய பொருளாதார சாம்ராஜ்யமாக, பண சாம்ராஜ்யமாக உருவாகி இருக்கிறது தெள்ள தெளிவாக வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அது பிஎம் கேராக இருந்தாலும் சரி, பண மதிப்பிழப்பு நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, எந்த நடவடிக்கையை எடுத்துக்கிட்டாலும் அது கொள்ளையடிக்கிறதுக்கான வேலையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஊழல் பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்திய இளைஞர்களுடைய திறன்களை மேம்படுத்துவதற்காக பெருகி வரக்கூடிய தொழில் வாய்ப்புகள், புதிய தொழில்நுட்பங்கள், அதுக்கேற்ற மாதிரி இளைஞர்களை தயார் பண்ணணும், தயார் பண்ணி அவர்களை முன்னணிக்கு கொண்டு வரணும், இந்தியாவை உலகளவில் மிகப்பெரிய திறன் வாய்ந்த நாடாக உருவாக்கணும், வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்துல கொண்டு வரப்பட்ட போது இப்படிப்பட்ட விஷயங்களை தான் இவர்கள் சொன்னாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும் மேக் இன் இந்தியா எந்த அளவுக்கு படுபாதாளத்தில் போச்சு, இன்னைக்கு அதை பற்றி எந்த விதமான பேச்சுமே இல்லை. அது மாதிரி இந்த திட்டம் கொண்டு வந்துட்டு இப்படிப்பட்ட இளைஞர்களை இதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல இதனுடைய பயனாளர்களை தேர்வு பண்ணுவாங்க. தேர்வு பண்ணி அவர்களுக்கு பயிற்சி வழங்குவாங்க. இவர்கள் தரி சரியான நபர்கள் தானா அப்படிங்கிறத திட்டமிட்டு அவர்களை தேர்வு பண்ண பிறகு அவர்களுக்கு குறுகிய கால பயிற்சிகள் வந்து வழங்கப்படும். அதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது தான் இதனுடைய திட்டம். இந்த திட்டத்தினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்குவாங்க. அது மாதிரி பெருகி வரக்கூடிய தொழில் வாய்ப்புகள், அந்த தொழில் வாய்ப்புகள், புதிய தொழில்நுட்பங்கள், இதை கற்றுக் கொடுக்கறதெல்லாம் இவர்களுடைய வேலையாக இருந்தது. அது மாதிரி இதில் வந்து விளையாட்டு, உடல் தகுதி, இதையெல்லாம் மேம்படுத்துறது உட்பட பல்வேறு விஷயங்கள் இதில் அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் தான் பத்தாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அதாவது இந்த திட்டத்தில் தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் நபர்கள் பயன் பெற்றதாக இந்திய அரசாங்கம் வந்து சொல்லுது. இந்த தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் நபர்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் நபர்களுக்கு வங்கி கணக்குகளே இல்லை.
இன்னொன்று, அவர்களுடைய புகைப்படங்கள் சரியான அளவில் இல்லை. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, அதில் எந்த அளவுக்கு ஒரு நபருக்கு பேர்லேயே இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகள் இருந்தது. அது மாதிரி ஒரு ஃபோட்டோ பல இடங்கள்ல இருந்தது. அதே மாதிரியான முறைகேடுகள் இதில் இருக்கு. அது மாதிரி இதில் வந்து அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் நபர்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. இந்த பேங்க் அக்கௌண்ட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் நபர்களுக்கு ரிப்பீட் ஆகுது. அது மாதிரி பல பேங்க் அக்கௌண்ட்டுகளும் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒன்று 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 இப்படி ஒன்பது இலக்கம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படி இருக்குது. பல அக்கௌண்ட்டுகள் வந்து இந்த மாதிரி இருக்குது. அப்போ இந்த பணம் வந்து யாருக்கு போச்சு? இந்த பயனாளர்கள் என்கிறவங்க வந்து பொய்யாக சோடிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து நமக்கு வெளிச்சத்திற்கு வருகிறது. அது மாதிரி இந்த பயிற்சி கொடுக்கறதுக்காக தேர்வு செய்யக்கூடிய நிறுவனங்கள், இந்த நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து திறன் மேம்பாடு கொடுக்கறதுக்கு தகுதியான நிறுவனங்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் இவர்கள் தேர்வு செய்திருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் இந்த தரக்கட்டுப்பாட்டு இந்த தரக்கட்டுப்பாட்டுக்குள்ளால வராத நிறுவனங்களாக இருக்கிறது. எல்லாமே வந்து பொய் நிறுவனங்கள். பல நிறுவனங்களுக்கு வந்து அலுவலகமே இல்லை. இந்த CAG நேரடியாக போய் ஆய்வு பண்ணும்போது அது மாதிரி பல நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. இந்த அட்ரஸுகளை மட்டும் எடுத்து பொய்யாக சோடிக்கப்பட்டு இவர்கள் இந்த விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல்ல இன்னும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னா, இந்த திட்டங்கள் சரியாக நடக்கிறதா அப்படின்னு சொல்லி மேற்பார்வை செய்யறதுக்காக அதிகாரிகளை நியமிச்சிருப்பாங்கல்ல, இந்த அதிகாரிகள் போய் பரிசோதிச்சிருக்காங்க, நேரடியாக ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற அறிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில ஆசிஷ் சவான் அப்படிங்கிற ஒரு அதிகாரி ஆந்திரா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட், தமிழ்நாடு, கர்நாடகா உட்பட எட்டு மாநிலங்கள்ல ஒரே ஒரு நாள்ல போயிருக்கிறார். அதாவது பத்தாம் தேதி அந்த தேதியில மட்டும் இவர் இந்த எட்டு மாநிலங்களுக்கும் போய் பயணம் மேற்கொண்டு இந்த நிறுவனங்களை சந்திச்சு நல்லா தான் நடக்கு அப்படிங்கிறத வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. அது மாதிரி குஜராத், பீகார், மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களில் ஒரு நபர் போயிருக்கிறார் ஒரே தேதியில. அப்போ களவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் வேக வேகமாக இதையெல்லாம் செய்து முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி பயிற்சி முடித்தவங்க யார் யார் பயிற்சி பெறுறாங்க அப்படிங்கிற ஃபோட்டோக்கள் ஐடி எல்லாம் வெளியிடுவாங்கல்ல இவங்க ஒரு இதை கொடுத்து, அதில் பல ஃபோட்டோக்களும் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே மாதிரியான ஃபோட்டோக்கள், ஒரு ஃபோட்டோவிலே பல பெயர்கள், ஐடியில் வந்து பல பெயர்கள் உருவாகி இருக்கும். அது மாதிரி பயிற்சி முடித்தவங்க அப்படிங்கிறது இப்போ பல மாநிலங்கள், ராஜஸ்தான், தமிழ்நாடு, இந்த இடங்களில் வேற வேற மாநிலங்கள்லாம் ஒரே நபர் வந்து பயிற்சி முடித்ததாக இந்த தகவல்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. அப்போது இவங்க சிஸ்டமேட்டிக்காக ஒரே இடத்துல உட்காந்து இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக தெளிவாக புலனாகிறது. அது மாதிரி முப்பத்தி மூன்று ஜிம்முகள் இதில் உடல் நலத்தை பேணுறதுக்காக, உடற்தகுதியை பேணுறதுக்காக முப்பத்தி மூன்று ஜிம்முகள் இதில் வந்து பதியப்பட்டிருக்கு. இவர்கள் பயிற்சி வழங்கியிருக்கிறாங்க. இந்த முப்பத்தி மூன்று ஜிம்முகள்லையும் முப்பதினாயிரம் பயிற்சியாளர்கள் அப்படின்னா ஒரு ஜிம்முக்கு எத்தனை பயிற்சியாளர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் யூகித்து கொள்ளலாம். கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பயிற்சியாளர்கள் ஒரு ஜிம்மில். இப்படி தான் இவர்களுடைய ஊழல் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ரொம்ப மோசமாக கேவலமாக இந்த ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அப்போ பிஜேபிக்கு சாதகமாக பிஜேபி யார் யாருக்கு பணத்தை வழங்கணுமோ அவர்களை உள்ளால கொண்டு வந்து இப்படி பொய்யான ஒரு திட்டத்தை ஏற்பாடு பண்ணி அவர்களுக்கு பணம் வழங்கக்கூடிய விஷயத்தை செய்திருக்கு. இது ஆளக்கூடிய மோடி அரசாங்கத்திற்கு தெரியாம, பாஜகவுக்கு தெரியாம நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர்கள் இந்த மாதிரியான கொள்ளையை தொடர்ந்து செய்துட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த CAG அறிக்கை வெளிவந்த சில நாட்களுக்கு பிறகு இதை பற்றிய பதில் சொல்லுங்கன்னு கேட்டால் அதற்கான பதிலை மோடி அரசாங்கம் இதுவரை சொல்லவில்லை. எப்படி வந்து வாக்காளர் திருட்டில் அதற்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேள்விகளை எழுப்பும்போது அதை தூசு தன்னுடைய சட்டையில் படிஞ்சது மாதிரி தட்டி விட்டு போகிறாங்களோ அது மாதிரி இந்த ஊழல்களையும் இவர்கள் தட்டி விட்டு கொண்டு போகிறார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்படி பல்வேறு ஊழல்கள் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இது ஊழல் சாம்ராஜ்யமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே வந்து நம்பர் ஒன் நமக்கு தான் வரும் அப்படிங்கிற கணக்கில் இவர்கள் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய பொருளாதாரம் படுபாதாளத்திற்கு போய்கொண்டிருக்கிறது. இந்திய நாணய மதிப்பு டாலருக்கு நிகரானது நூறு ரூபாய்க்கு மேலே வந்து போயிட்டுருக்கு. அதை பற்றி எந்த அக்கறையும் ஆளக்கூடிய பாஜக அரசாங்கத்திற்கோ மோடி அவர்களுக்கோ இல்லை. ஆனால் திட்டமிட்டு இந்த நாட்டினுடைய வரிப்பணத்தை, மக்களுடைய காசை வந்து கொள்ளையடிக்கிறதுல இவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் அதற்காகத்தான் இவர்கள் கொண்டு வராங்க. நம்ம எத்தனையோ திட்டங்களை இதுவரைக்கும் பார்த்துட்டோம். இலவச கேஸ் வழங்குறது, அது எல்லாமே ஃபேக் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அது மாதிரி பல்வேறு திட்டங்களை நம்ம அடிக்கிட்டே போகலாம். அதனுடைய வரிசையில் இந்த திட்டமும் நடந்தேறி இருக்கிறது. இதற்கு இவர்கள் பதில் சொல்வார்களா? இதனுடைய பின்னணியில யார் யார் இருக்கிறார்கள் என்பதனை இவர்கள் கண்டுபிடிப்பார்களா? இல்லை என்று சொன்னால் இதையும் தூசு பற்ற மாதிரி கடந்து போயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.